எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். என்ட்ரன்ஸில் போகையிலே ஒரு ரூம்பு கேணியோடு இருக்குது. அப்புறம் பூரா தென்னை மரம் வந்து ஒரு 2.5 ஏக்கரில் இருக்குது. தென்னை மரம் 2.5 ஏக்கரில் இருக்குது. 170 மரம் வச்சுருக்காங்க. நல்லா எல்லாமே காய்க்கக்கூடிய மரம், நல்லா வலுவான மரம். இது எங்கே இருக்குன்னா Madurai to Natham bypass road, கோவில்பட்டியிலேருந்து வெறும் 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் கூட இருக்காது, கம்மியாக தான் இருக்கும், 3/4 கிலோமீட்டர். நல்லா ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. கேணி தான் பாருங்கள். ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி, ஒரு ரூம் இருக்குது, ஒரு போர் ஒன்று இருக்குது பாருங்கள். இடம் சூப்பராக இருக்குது. நல்லா மண்ணும் நல்லா வலிமையான மண், கரிசல் மண். 2 ஏக்கர் 50 சென்டில் வந்து தென்னை மரம் இருக்குது. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரம். அப்படியே இந்த தென்னை மரத்துக்கு பேக் சைடு ஒரு ரோடு போகுது. அதுக்கு பேக் சைடு வந்து 1 ஏக்கரில் கொய்யா மரம், 70 சென்டில் வந்து மாமரம் வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா வருமானம் வரக்கூடிய இடம் வந்து இது வந்து தோப்பு. அங்கேயும் ஒரு பாதை இருக்குது, தார் ரோடு இருக்குது. இந்த இடத்துக்கு வரணும்னா பைபாஸ்லேருந்து வெறும் 1 கிலோமீட்டர் கூட இருக்காது. நல்லா இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான், எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான் இருக்குது பாருங்கள். இந்த தென்னந்தோப்போட அந்த கொய்யாத்தோப்பும் அப்படியே ஜாயிண்டாக இருக்குது. அப்படியே பேக் சைடு இந்த கார் நிற்கிது பாருங்கள், அது ஒரு தார் ரோடு. இடம் நல்லா அருமையாக இருக்குது. கொய்யா மரத்துக்கு அங்கிட்டு வந்து மாந்தோப்பும் இருக்குது ஒரு 70 சென்டில். நல்லா இது வந்து டேரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்டே பேசலாம். மற்ற பட்டா சிட்டா எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது இடம் பாருங்கள். நேரடி ஓனர் பேச்சுவார்த்தை தான். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா சென்டு வந்து 55,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து இந்த சைடு வந்து இயற்கையை சார்ந்த ஏரியா, நத்தம் ஏரியான்றது வந்து, அதனால் உங்களுக்கு மண்ணும் வலிமையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் இடங்கள். சரிங்களா? உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய இடம் இதெல்லாம் வந்து. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ஓகே.